உங்கள் வீட்டில் டின்னர் முடிஞ்சுங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் டின்னர் என்னென்னா தயிர் பச்சடி. தயிர் பச்சடி தயிர் கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கும், ஏன்னா பசும்பாலில் செய்கிறது. அதனால் இது வந்து நான் வீட்டிலே செய்கிற தந்தூரி சிக்கன். இந்த பார்த்தீங்களா, கீழே பாத்திரத்தை அடிக்கனமான பாத்திரம் தான், அந்த கடாய் வந்து கருப்பாயிடும். ஆனாலும் ஸ்மோக்கி ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும் சிக்கன். நம்ம வீட்டிலே இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி சால்னா சிக்கன் வச்சு சால்னா பண்ணிட்டேன். ஆக்சுவலாக குழம்பா வைக்காமல் சால்னா வந்து எதுக்காகன்னு சொன்னால், இன்றைக்கி பரோட்டா வீட்டிலே செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே வந்து சப்பாத்தி இந்த எப்பயும் அதாங்க, சிக்கன் வாங்கினாவே சப்பாத்தி, அதுக்கு வந்து கிரேவி, அப்புறம் வந்து நம்ம தந்தூரி செஞ்சாலும் அந்த மாதிரி தான் பண்ணுறது. இன்றைக்கி பரோட்டா செய்வோம்னு சொல்லிட்டு ரொம்ப காலம் ஆச்சு வீட்டில் செஞ்சு, அதனால் இன்றைக்கி அப்படி செஞ்சாச்சு. தேய்ச்சி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இப்படி ஒன்று ஒன்றாவும் போடலாம், இல்லை ரெண்டு மூணா நம்ம விருப்பம் தான். தோசைக்கல் நல்லா பெருசாக இருந்தால் ரெண்டு மூணாக கூட போடலாங்க. இப்படி போட்டு நல்லா சுற்றி சுற்றி கொண்டு வந்தால் தான் இந்த கோல்டன் ப்ரௌன் எல்லா இடத்துக்கும் வரணும்னா இந்த மாதிரி அப்பப்போ வந்து சுற்றி விடணுங்க. வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஒரு பக்கம் திருப்பி விட்டு அடுத்த பக்கத்தில் இந்த மாதிரி சுற்றி விட்டு எடுத்து ஒரு ரெண்டு மூணு சேர்ந்து அப்படி அப்புறம் தட்டி போடுவோம் இல்லைங்களா, அந்த லேயர் லேயராக வர்றதுக்காக. இப்போ ரெண்டு எடுத்துகிட்டு இல்லை மூணு எடுத்துகிட்டு அதையெல்லாம் சேர்ந்தாப்புல தட்டி எடுத்தோம்னா சூப்பராக ஹோட்டலில் மாதிரி பரோட்டா ரெடி ஆகிடும். டேஸ்ட் அப்படியே சும்மா வெறும் பரோட்டா சாப்பிட்டாவே டேஸ்ட்டாக தெரியுங்க. நீங்கள் வீட்டில் ஹோம்மேட் பரோட்டா பண்ணி பழகிட்டிங்கன்னா அப்புறம் ரிஸ்க்கு தாங்க. ஆனால் செய்கிறது உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப ஈஸியாக செய்கிறோம்னு சொல்கிறாங்கல்ல, எனக்கெல்லாம் ஈஸிலாம் கிடையாது. ஆறு மணிக்கு கிச்சனுக்குள்ளே போனேன், எட்டு மணிக்கு தாங்க வெளியில் வந்தேன். அப்போ பார்த்துக்குங்க எப்படி இருக்கும்னு.